Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பதினாறாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி கொஸ்டின்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக பாட்டு பாட்டு லைன்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர். இது வந்து பாரதிதாசன். அந்த மொழித்திறன் வலைபீச்சில் அவரை பற்றி ஒரு கட்டுரை மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் கொடுத்துருக்கோம். ஸோ அது யாருன்னா பாரதிதாசன். இரண்டாவது கொஸ்டின், எல்லூரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும். எல்லூரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இப்பாடல் வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ இது என்ன பாடல் அடிகள்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி வந்து அந்த வலை குறைத்த காதை அதில் போயிட்டு நான் வந்து புறாவின் துன்பத்தை போக்கிய சிபி மன்னன். ஸோ அந்த பாட்டு லைனுக்கான மீனிங் தான் வந்து இது. எல்லூரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும். ஸோ அந்த சோழ மன்னன், அந்த சோழ குடும்பத்திலிருந்து வந்த அந்தவள் அப்படின்னு சொல்றதுக்கான பாட்டு லைன் தான் இது. ஸோ இது எந்த பாடல் வரிகள்னா சிலப்பதிகாரம். மூணாவது கொஸ்டின், எளிமை எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள அனைவரும் நானிட வேண்டும் என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள அனைவரும் நானிட வேண்டும் என்ற பாடலடிகள். ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு யார் பாடினதுன்னா வந்து பாரதிதாசன் அவர் தான் வந்து பாடினாரு. ஸோ எந்த நூல் அப்படின்னா தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற நூல்ல இருந்தா வந்து இந்த பாட்டை எடுத்து வச்சிருக்காங்க, தமிழ் வளர்ச்சி. நான்காவது கொஸ்டின், ஸோ தமிழ் வளர்ச்சி இந்த பாட்டு பேர் வந்து புத்தகசாலை அப்படின்னு வரும். ஸோ நான்காவது கொஸ்டின், அரியதாம் ஓப்போலத் அன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்ததன்றோ அமிழ்தினும் சீர்த்தவன்றோ. அரியதாம் ஓப்ப உள்ளத் அன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த அன்றோ அமிழ்தினும் சீர்த்தவன்றோ இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் கம்பராமாயணம் கொடுத்துருக்காங்க, குகப்படலம். ஸோ அந்த குகப்படலத்தில் ஒரு பாட்டில் என்ன தான் வந்து இது இருக்குது. அரியதாம் ஓப்போல்லத் அன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த அன்றோ அமிழ்தினும் சீர்த்தவன்றோ அப்படிங்கிறது கம்பராமாயணம் பாட்டில் இருக்குது. ஸோ ஐந்தாவது கொஸ்டின், ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பல ஆபே. ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பல ஆவே இந்த பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ இந்த பாடலடிகள் எங்க இருக்குன்னா புறநானூறு பாடலில் தான் இருக்குது. அதாவது பொன்னும் துகிரும் முத்தும் மணியும் அப்படின்னு சொல்ற கண்ணகனார் எழுதிய புறநானூற்று பாடல லாஸ்ட் லைன் தான் அந்த பாட்டு. ஒரு வரி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் எப்பவுமே சான்றோர் சைடு தான் போவாங்க அப்படின்னு அந்த சொல்ற பாட்டு தான் வந்து. ஸோ அந்த பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னா புறநானூறு. ஆறாவது கொஸ்டின், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு இப்பாடலடிகள் எழுதியவர் யார்? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு இப்பாடலடிகள் எழுதியவர் யாருன்னா ஔவையார். ஆட்டுனா வேண்டுவதில் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு யாருன்னா ஔவையார்.
ஏழாவது கொஸ்டின், வந்தது யாருக்கும் தெரியாது நீ வாழ்ந்ததே உலகம் அறியாது என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல். வந்தது யாருக்கும் தெரியாது நீ வாழ்ந்ததே உலகம் அறியாது என்ற பாடலடிகள் இயற்றியவர் யார்? ஸோ இது எதில் இருக்குன்னா திண்ணையை இடித்து தெரிவாக்கு அப்படின்னு தாரா பாரதி எழுதிய அந்த இதில் தான் இருக்கு. செவன்த்து புக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. திண்ணையை இடித்து தெருவாக்கு அப்படின்னு அந்த பாட்டுல இருக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது நீ வாழ்ந்ததே உலகம் அறியாது அப்படின்னு. ஸோ யாருன்னா தாரா பாரதி. எட்டாவது கொஸ்டின், முந்தை இருந்து நட்போர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர் என்ற பாடலடிகள் இடம்பெற்ற நூல். முந்தை இருந்து நட்போர் கொடுப்பின் ஃப்ரெண்ட்ஸை கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர், பாய்சன் கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க அப்படின்னு வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா நற்றிணை, நற்றிணை நூலில். ஒன்பதாவது கொஸ்டின், உளி. உளி என்பதன் பொருள். உளி அப்படின்னா என்ன பொருள்னா உலகம். பத்தாவது கொஸ்டின், அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்களை கொண்ட திணை. அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்களை கொண்ட திணை என்ன திணைனா பாலைத்திணை. பாலைத்திணை தான் வந்து ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்களை கொண்ட திணை. ஆக்சுவலாக வந்து ஐந்து திணைகள் பற்றி பாடியிருப்பாங்க. ஒன்று மூணு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலைத்திணை பற்றி சொல்கிறது. ரெண்டு எட்டு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணை. ஸோ அதுக்கப்புறம் நாலு பதினாலு முல்லை, ஆறு பதினாறு முல்லை குறிஞ்சி முல்லை மருதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து இருபது வந்து நெய்தல். ஸோ ஒன்று மூணு வந்து பாலைத்திணை, இரண்டு எட்டு குறிஞ்சி, நான்கு பதினான்கு வந்து முல்லை, ஆறு பதினாறு மருதம், பத்து இருபது வந்து நெய்தல். ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் அந்தந்த பாலை திணைகளை பற்றி சொல்கிறது. ஸோ இதில் ஒற்றைப்படை எண்களாக வரும் திணை வந்து ஒன்று மூணு. இது எதை பற்றி சொல்லுது அப்படின்னா பாலை திணை. பதினோராவது கொஸ்டின், திரிகடுகம் நூலின் ஆசிரியர். ஸோ திரிகடுகம் யார் எழுதினாங்கன்னா நல்லாதனார். நல்லாதனார் தான் வந்து திரிகடுகம் நூலின் ஆசிரியர். பன்னிரெண்டாவது கொஸ்டின், தொண்ணூற்றி ஒன்பது பூக்களின் பெயர்களை பற்றி கூறும் நூல். தொண்ணூற்றி ஒன்பது பூக்களின் பெயர்களை பற்றி கூறும் நூல். ஸோ இது எதில் இருக்குன்னா சிக்ஸ்த் புக்கில் உவேசா பாடத்தில் வந்து அவர் வந்து தொண்ணூற்றி ஒன்பது பூக்கள் கொண்ட அந்த குறிஞ்சி பாட்டு நூலுக்காக தொண்ணூற்றி ஆறு இருக்கும், மிச்சம் மூணு பூக்களை வந்து செலக்ட் பண்ணி வெயிட் பண்ணி வந்து பதிப்பிச்சிருப்பாரு. ஸோ அதை அந்த தான். ஸோ தொண்ணூற்றி ஒன்பது பூக்களின் பெயர்களை பற்றி கூறும் நூல் என்ன அப்படின்னா குறிஞ்சி பாட்டு. பதிமூன்றாவது கொஸ்டின், உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக கொண்டு வழிபடும் சித்தர். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக கொண்டு வழிபடும் சித்தர். இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். எதுனா சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. ஸோ யாருன்னா கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் தான் வந்து உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக கொண்டு வழிபடும் சித்தர். பதினான்காவது கொஸ்டின், குரட்டை ஒலி சிறுகதையின் ஆசிரியர். குரட்டை ஒலி சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னா மு வரதராசனார். அவர் தான் வந்து குரட்டை ஒலி அப்படிங்கிற சிறுகதையோட ஆசிரியர்.
பதினைந்தாவது கொஸ்டின், மீதூன் விரும்பேல் என்று கூறியவர். மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யாருன்னா ஔவையார். ஔவையார் தான் வந்து மீதூன் விரும்பேல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பதினாறாவது கொஸ்டின், காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அவர் தான் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பதினேழாவது கொஸ்டின், மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் யார்? மலரும் மாலையும் மருமக்கள் வழி மான்மியம் இந்த நூலை எழுதியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அவர் தான் வந்து மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர். பதினெட்டாவது கொஸ்டின், இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ளவர் யார்? இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ளவர் யாருன்னா சா அகத்தியலிங்கம். சா அகத்தியலிங்கம் தான் வந்து இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பத்தொன்பதாவது கொஸ்டின், பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது தமிழ் மொழி என கூறியவர் யார்? பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது தமிழ் மொழி என கூறியவர் யார்? யாருன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் தான் வந்து செம்மொழி அல்லது தமிழ் மொழி வந்து பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இருபதாவது கொஸ்டின், நுணங்கி நூல் நோக்கி இணையா. நுணங்கி நூல் நோக்கி இணையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள். நுணங்கி என்பதன் பொருள். ஸோ நுணங்கி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா நுண்ணறிவு. நுண்ணறிவு தான் வந்து நுணங்கி என்பதன் பொருள். ஸோ நேற்று வீடியோவில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். என்ன கொஸ்டின்னா தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் யாருன்னு கேட்டிருந்தேன். ஸோ தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் யாருன்னா பாரதி தாசன். பாரதிதாசன் தான் வந்து தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ். ஸோ செகண்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருந்தேன்னா தமிழ்நாட்டின் மாப்பசான். தமிழ்நாட்டின் மாப்பசான் கேட்டிருந்தேன். ஸோ தமிழ்நாட்டின் மாப்பசான் யாருன்னா புதுமை பித்தன். புதுமை பித்தன் தான் வந்து தமிழ்நாட்டின் மாப்பசான். ஸோ இன்னைக்கான ரெண்டு கொஸ்டின் என்னன்னா தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுவர் யார்? தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுவார். ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று அழைக்கப்படுவர் யார்? தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று அழைக்கப்படுவர் யார்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுவர் யார்? செகண்ட் கொஸ்டின் தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று அழைக்கப்படுவார். இந்த ரெண்டு கேள்விக்கான ஆன்சர் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கான பிடிஎஃப் வேணா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கலாம். Okay, thank you.